Hello friends, வணக்கம். நான் திலகவதி. இது உங்கள் ஓகே ஓகே சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா post office saving scheme Gram Suraksha Yojana. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் மறக்காமல் அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற எல்லா வீடியோஸையும் நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சல் அலுவலகம் தனது வாடிக்கையாளர்களுக்கு புதிய வசதிகளை அவ்வப்போது வழங்கி வருகிறது. தற்போது மீண்டும் ஒரு திட்டத்தை தொடங்கியுள்ளது. அது gram suraksha yojana. இதில் நீங்கள் ரூபாய் ஐம்பது முதலீட்டில் ரூபாய் முப்பத்தஞ்சு லட்சம் பம்பர் ரிட்டர்ன் பெறலாம். பொதுவாக தபால் அலுவலகத்தில் பணத்தை முதலீடு செய்வது ஆபத்து இல்லாததாக கருதப்படுகிறது. மக்கள் தங்கள் பணத்தை பாதுகாப்பான மற்றும் சிறந்த வருமானத்துடன் உள்ள திட்டங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறார்கள். அஞ்சல் அலுவலகத்தின் அத்தகைய திட்டங்களில் ஒன்று gram suraksha yojana ஆகும். இந்த திட்டத்தில் தினமும் ரூபாய் ஐம்பது சேமிப்பதன் மூலம் ரூபாய் முப்பத்தஞ்சு லட்சத்தை திரும்ப பெறலாம். gram suraksha yojana பற்றிய தகவல்களின்படி ஒரு நபர் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு முதலீடு செய்ய வேண்டும். அதாவது தினமும் ரூபாய் ஐம்பது மட்டுமே ஆகும். உதாரணமாக நீங்கள் உங்கள் பத்தொன்பதாம் வயதில் இந்த திட்டத்தில் முதலீடு செய்ய தொடங்கினால் ஐம்பத்தைந்து ஆண்டு வரை பிரீமியம் செலுத்த வேண்டும். இந்த திட்டத்தை நீங்கள் ஐம்பத்தெட்டு வயது வரை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு செலுத்த வேண்டும். அறுபது ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி பதினொன்று மட்டும் செலுத்த வேண்டும். பிரீமியம் செலுத்த தவறினால் முப்பது நாட்களுக்குள் டெபாசிட் செய்யலாம். இந்த திட்டத்தில் ஒரு முதலீட்டாளர் ஐம்பத்தைந்து வருட முதலீட்டில் ரூபாய் முப்பத்தொன்று புள்ளி அறுபது லட்சமும், ஐம்பத்தி எட்டு வருட முதலீட்டில் ரூபாய் முப்பத்தி மூணு புள்ளி நாற்பது லட்சமும், அறுபது வருட முதலீட்டில் ரூபாய் முப்பத்தி நாலு புள்ளி அறுபது லட்சமும் முதிர்வு பலனை பெறுவர். gram suraksha yojana திட்டத்தின் கீழ் எண்பது வயது நிறைவு செய்த பிறகு இந்த தொகை சம்பந்தப்பட்ட நபருக்கு வழங்கப்படுகிறது. ஒருவேளை அவர் இறந்துவிட்டால் இந்த தொகை அந்த நபரின் சட்டப்பூர்வ வாரிசுக்கு செல்லும். வாடிக்கையாளர் gram suraksha yojana திட்டத்தை வாங்கிய மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒப்படை செய்யலாம். அவ்வாறு செய்தால் பலன்கள் எதுவும் கிடைக்காது. மேலும் இந்த திட்டத்தில் கடைசியாக ரூபாய் ஆயிரத்துக்கும் ஆண்டுக்கு ரூபாய் அறுபது போனஸ் வழங்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.